தமிழின் பெருமை, தமிழரின் பெருமை. அன்றே ஆண் பெண் நட்புக்கு பெருத்த எடுத்துக்காட்டாய் அதியமானோடு நட்பு பூண்ட பெரும் தோழமை. அரசன் அதியமானால் அதிநேசத்தோடு அளிக்கப்பட்ட உயிர்காக்கும் நெல்லிக்கனியை உண்ட பெரும் பெண்மை. அதியமான் தொண்டைமான் பிளவை ஒருங்கிணைத்த தாய்மை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் கொழுக்கட்டை படைத்து பொங்கலிட்டு போற்றி வரும் ஔவையார் கோவிலின் சொந்தக்கார ஆளுமை. பெண்ணினத்தின் மூத்த பெருமை எங்கள் மூதாதை ஔவை பாட்டி. நாகர்கோவிலில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியில் என் மகள் உருவில் அரிது கொடிது இனிது பாடலை பாடும் காட்சி.
அரிது அரிது மானிடராதல் அரிது. மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு பேடு நீங்கிப் பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்வதரிது. தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. அதனினும் கொடிது ஆற்றொணாத் தொழுநோய். அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டிர். அதனினும் கொடிது அவர் கையால் இன்புற உண்பது தானே. இனிது இனிது ஏகாந்தமினிது. அதனினும் இனிது ஆதியே தொழுதல். அதனினும் இனிது அறிவினல் சேர்தல். அதனினும் இனிது அறிவல்லோரை கனவிலும் நனவிலும் காண்பது தானே.